தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணியினர் முதலாவதாக துடுப்பாட்டத்தை தெரிவு செய்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் பாகிஸ்தான் அணியினுடைய துல்லியமான பந்து வீச்சினை எதிர்கொள்ள முடியாமல் 37.5 பந்து பரிமாற்றங்களில் அனைத்து இலக்குகளையும் இழந்து வெறுமனவே 143 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தார்கள் தென்னாப்பிரிக்க அணியினர். தென்னாப்பிரிக்க அணி சார்பாக துடுப்பாட்டத்தில் குயின்டன் டி கொக் 53 ஓட்டங்களையும், பிரிட்டோரியஸ் 39 ஓட்டங்களையும், பீட்டர் 16 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பந்துவீச்சில் பாகிஸ்தான் அணி சார்பாக அபர் அகமட் 4 இலக்குகளையும், சல்மான் அலி அகா 2 இலக்கினையும், சஹின் சாப்ரிடி 2 இலக்கினையும் கைப்பற்றியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் 144 ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற இலக்குடன் களம் நுழைந்த பாகிஸ்தான் அணியினர் 25.1 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 3 இலக்குகளை மாத்திரம் இழந்து 144 ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியில் 7 இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். துடுப்பாட்டத்தில் பாகிஸ்தான் அணி சார்பாக சைம் ஆயூப் 77 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, ரிஸ்வான் 32 ஓட்டங்களையும், பாபர் அசாம் 27 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 3 போட்டிகள் கொண்ட இந்த ஒருநாள் தொடரினை பாகிஸ்தான் அணியினர் 2-1 என்ற கணக்கில் கைப்பற்றியிருந்தார்கள். இந்த போட்டியினுடைய ஆட்டநாயகனாக சிறப்பாக பந்து வீசிய பாகிஸ்தான் அணியினுடைய பந்துவீச்சாளர் அபர் அகமட் தெரிவாக இந்த போட்டித் தொடரினுடைய ஆட்டநாயகனாக குயின்டன் டி கொக் தெரிவாயிருந்தார்.